சமயம் அனைவரும் வந்து இதே மாதிரி நாடகத்தை பாருங்க. பணி என்று பார்க்காமல் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது சாலக்கரை அம்மன் கோவில் மேலே மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது சாலக்காரை அம்மன் கோவில் மேலே மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது சாலக்கரை அம்மன் கோவில் மேலே மணக்குது. என்ன மணக்குது எங்கே என்ன மணக்குது, ஊதுபத்தி வாசனையும் தானே மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது சாலக்கரை அம்மன் கோவில் மேலே மணக்குது.
ஆமா, அம்மா வாசல்ல மணக்குதுல்ல. கற்பூர வாசமது எங்கே மணக்குது, கற்பூர வாசமது எங்கே மணக்குது, சாலக்கரை அம்மன் கோவில் தானே மணக்குது.
கற்பூர வாசம் அது எங்கே மணக்குது, சாலக்கரை அம்மன் கோவில் வாசல் மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது சாலக்கரை அம்மன் மேலே தானே மணக்குது. ஆத்தா நீதான் காத்தொள்ள வேண்டும் இந்த மக்களை, நோய் இல்லாமல் வாழ வைக்க வேண்டும் ஆத்தா. ஊதுபத்தி வாசனைகள் எங்கே மணக்குது, ஊதுபத்தி வாசனைகள் எங்கே மணக்குது, சாலக்கரை அம்மன் கோவில் மேலே மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது சாலக்கரை அம்மன் கோவில் மேலே மணக்குது.
ஆத்தா குங்குமத்தின் வாசனையும் எங்கே மணக்குது, குங்குமத்தின் வாசனையும் எங்கே மணக்குது, சாலக்கரை அம்மன் கோவில் மேலே மணக்குது. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது சாலக்கரை அம்மன் கோவில் மேலே மணக்குது. சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா.
சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா.
ஆத்தா பவனி வரும் அழகை பார்த்தாயா? பட்டாடை பளபளக்க பவனி வருகிறார், பட்டாடை பளபளக்க பவனி வருகிறார். ஆத்த பக்தர்களை காப்பதற்கு காண வருகிறான், பக்தர்களை காப்பதற்கு காண வருகிறான். சிம்மரதம் மீதே பவனி வருகிறார், சிம்மரதம் மீதே பவனி வருகிறார்.
பவனி வருகிறார்.
சாலக்கரை அம்மனிக்கு காண வருகிறார்.
எங்கே மணக்குது சந்தனம் எங்கே மணக்குது, சாலக்கரை அம்மன் கோயில் மணக்குது.
சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா,
சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, ஐயப்போ ஐயப்போ சாமியே சரணம் ஐயப்பா.
சாமி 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 சாமியே சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்பா. இருக்க வேண்டும். ஆத்தா வேண்டும் அல்லவா?
ஆமாம்.
ஆனால் இந்த நாடகத்தை வைத்துக் கொண்டிருக்கும் சடை பூசாரிப்பட்டியைச் சேர்ந்த பொன்னன் என்ற பொன்னுச்சாமி குடும்பத்தார்கள் இங்கே எனக்காக ஐம்பது ரூபாய் காணிக்கை தருகிறார்கள். ஒரு நேரத்தில் இங்கே எல்லாம் வரிசையாக ஆடக்கூடிய நேரம்.
ஆ ஆமாம். அஞ்சு எட்டு ஒன்பது வயசுல
அன்றைக்கெல்லாம் நாங்கள் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது இங்கே பொன்னர் சங்கர் அப்படியெல்லாம் பவனி வந்து இந்த ஊர் உலகெல்லாமா ஆடி வந்தோம்.
ஒன்பது வயசு குண்டு விளாண்டுக்கிட்டு இருந்தேன். சரி சரி.
யூடியூப் இல்லாத நேரத்தில் பாண்டிச்சாமி மகமாயெல்லாம் ஆடணும். அன்னைக்கெல்லாம் யூடியூப்பில் நாங்கள் வரிசையாக ஆடும்போது, இன்னைக்கு யூடியூப் வந்தோடனே எங்கே பார்த்தாலும் யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணாதான் மக்கள் இந்த நடிகரை போடுங்கிறாங்க.
ஆமா.
அன்னைக்கு நாங்கள் ஆடும்போதெல்லாம் யூடியூப்பில் இங்கே ராஜ நடிகை சுந்தரி என்று ஒரு நடிகை, நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது எங்களுக்கு அதான் என் அருமை தங்கை இங்கே எங்களுக்கு ராஜ நடிகையாக வள வந்தது. நாங்கள் இளையரசு சுற்றில் இருக்கும்போது அப்படி கூடிய நேரத்தில் அவர்களே தேடி வந்த நாடகத்தை அமைத்திற்கு வேலையில் என் தாய்மாமன்களும் அவன் வைத்தவர்களும் அங்கு பங்காளி எங்கிருந்தாலும் என்றென்றும் பல்லாண்டு காலம் பாலாசலம் வாழ்க வளர்க. சாலக்கரை அம்பல் அருள் பெற்று இந்த ஊர் மக்களும் நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளோடு நிறைந்த செல்வத்தோடு நீங்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூற்றாண்டு வாழ வேண்டும் வளர வேண்டும் வாழ்த்தி என் கலாபரத்துகிறேன்.
ஆ இல்ல
மதுரை ஜில்லா சிவகங்கை சீமையிலே சக்கப்பட்டி எல்லையிலே சேதுபதி தேவனுக்கு செம்பாய் அம்மாளுக்கும் நான் ஒருத்திக்கு ஒருவனாக ஓவியமாக அந்த கல்லூரத்தில் உண்ட களத்தோடு வெள்ளைச்சாமி என்பது வேறாகும்.
சீமையிலே சரி ஏய் ஆஹா அப்படியா?
டேய், சக்கமட்டி எல்லையில எங்க அப்பா சேதுபதி தேவனுக்கும் செம்பாய் அம்மாளுக்கும் வெகு நாளா குழந்தை இல்லாம அவமா தவமிருந்து வரமா வரமிருந்து என்னைய ஒரே ஒரு பிள்ளையா பெத்தெடுத்தாக.
ஏய் சரி சரி.
எங்க அப்பா சேதுபதி தேவன செம்பாயும் ஒரே பிள்ளையா பெத்தெடுத்ததால எனக்கு ஓவியமா வெள்ளச்சாமி தேவன் பேர் வச்சார்.
டேய் டேய் ஆஹா
எங்க அப்பா நான் ஐந்து வயதில் இருக்கிற பருவத்திலே என் தந்தையாப்பட்ட சேதுபதி என்ன செய்தார்? ஒயிலாட்டம், கோலாட்டம், சிலம்பாட்டம் அனைத்து ஆட்டத்துக்கும் ஆடுவதிலே மிகப்பெரிய வீரனாக வெற்றி பெற்றவர் என் தந்தை சேதுபதி. டே ரூபா, எங்க அப்பா சேதுபதினா சேதுபதி வர்றாண்டானா எட்டு கண்ணு விட்டறியும், இடது கண்ணெல்லாம் முட்டையா போகும்டா.
ஆ சரி. ஆ எப்படி சொல்றீங்க?
அப்பேற்பட்ட ஆட்டக்காரன் எங்க அப்பா.
ஓஹோ.
எங்க அப்பா சாதாரண விளையாட்ட மாட்டார்.
வேற
நல்லா கள்ளு தண்ணி சாராயத்தையும் கலந்து கொடுக்கல மிகப்பெரிய வீரன்.
என்ன குடிகாரனா?
நல்லா கஞ்சாலத்துல மிகப்பெரிய வீரன்.
ஆ என்னத்த
நல்லா சுருட்டை பத்த வச்சுக்குவார், வெத்தலை வாக்க செவக்க செவக்க போடுவார்.
போட்டு போட்டு
அப்படி சைடு கொண்டை போட்டு அப்படி துண்டை வீசிக்கிட்டு காலில் சலங்கையை கட்டி எங்க அப்பா அந்த கஞ்சா குடி போதையில அப்படி தள்ளமாடி தள்ளமாடி ஒயிலாட்டம் ஆடுனா.
வீசிக்கிட்டு கட்டி ஆ சரி ஆடுனா.